Welcome to master K. இன்றைக்கி சொன்ன மாதிரியே ஒரு சூப்பரான வின்னிங் இருந்தது. நம்ம சி போர்டு என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வராமல் போகவே போகாது. நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்தோம். நீங்கள் கண்டிப்பாக போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆல் போர்டில் நீங்கள் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் போட்டிருந்தா கூட உங்களுக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. ஆனால் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக நம்ம ஆல் போர்டை சொல்லும் போது நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு நமக்கு முதல் ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் தாங்க வரும், அதுக்கப்புறம் தான் அடுத்த நம்பர்லாம் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப சூப்பரான வின்னிங். நம்ம தெளிவாக கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம எஃபெக்ட் எந்த அளவுக்கு போட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு உண்டான வின்னிங் இருக்கும் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி வந்துச்சு, வேறு எந்த நம்பர் வரல. நேற்று ஆல் போர்டு ஆல் போர்டு ஆகட்டும், அதே மாதிரி நேற்று வந்து நம்ம ஏபிபிசிஎஸ்சி ஆகட்டும், நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்தது என்னென்னா ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும். யாராவது நீங்கள் போய் பார்க்காதவங்க தயவுசெய்து ரெண்டு வீடியோவையும் பாருங்கள். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம சி போர்டு ரெண்டாம் நம்பர் தான் வரணும், ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் முதல் ப்ரையாரிட்டி கொடுத்து நம்ம எழுதியிருக்கிறோம். முதல் முதல்ல நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் வரணும். அதுக்கான முதல் ஐடியா தான் நமக்கு நம்ம கொடுத்தோம். நம்ம சூப்பராக வந்து ரெண்டாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. அதே மாதிரி நேற்று கொடுத்தது அப்படி தான், ஐநூற்றி இருபத்தி நாலுங்கிறதும் ஒரு பக்காவான வின்னிங்கு. இன்றைக்கி கொடுத்ததும் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பக்காவான வின்னிங்கு. நீங்கள் வேணால் ஒருக்க செக் பண்ணி பார்த்துங்க, செம்மையாக கொடுத்துருக்கோம், அருமையாக கொடுத்துருக்கோம். நேற்று கொடுத்ததுலேயே சி போர்டு ரெண்டாம் நம்பர் கன்ஃபார்ம்னு கொடுத்துருக்கோம். சி போர்டு கன்ஃபார்மாக ரெண்டாம் நம்பர் தான் வந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஆறு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுத்தோம். அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை. செம்ம வின்னிங் தான் இன்றைக்கி, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கிறத பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி மூணு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க, சரிங்களா? இந்த ஏழ்நூற்றி மூணு ட்ரையல் அதே மாதிரி போன வாரத்தில் ஆடப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காரோனியா ப்ளஸில் நமக்கு என்ன ஆடிருந்தாங்க அதை கனெக்ட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி நிர்மல் கம்பெனி, நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா நிர்மல் கம்பெனியில் அதே சேம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன வாரம் வந்து நம்ம என்ன ஆடினாங்க, எட்நூற்றி ரெண்டு எட்நூற்றி ரெண்டு போன வாரம் நமக்கு நிர்மல் கம்பெனியில் ஆடப்பட்ட நம்பர், சரிங்களா? எட்நூற்றி ரெண்டு, சரிங்களா? இதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு இரநூத்தி இருபத்தி ஒன்று, சரிங்களா? பன்னெண்டு, இரநூத்தி பன்னெண்டு. அப்போ நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படி ஆடுனாங்கன்னா நமக்கு டபுள் ஒன்றா நம்பர் வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒன்றா நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒன்றா நம்பரு டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. டபுள் நம்பர் வரக்கும் நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் வந்து டபுள்ஸ் காமிக்கல. ஆனால் ஃபஸ்ட்டு ட்ரையல் வந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் வந்து ஏழ்நூற்றி மூணு, சரிங்களா? இதுதான் ஆடினாங்க. பட் இருந்தாலும் நம்ம டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்முடைய கணக்கு அந்த மாதிரி சொல்லுது. ஒரு சில சமயத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த ரெண்டு நம்பருமே டபுள்ஸ்க்கான வாய்ப்புகளில் இருக்கிற மாதிரியான நம்பராக தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்த நம்பரில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டுக்கான வாய்ப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து ஜீரோ வருது, அதாவது நூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வருது. அதனால் கண்டிப்பாக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் ஆறு ஒன்றுங்கிற அந்த நம்பர் கொடுத்தோம்.
ஆக மொத்தம் நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஆல் போர்டு கொடுக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பருக்கு தான் கொடுத்தோம். ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு சி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ஆல் போர்ட்லேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படி தான் எதிர்பார்த்தோம். சூப்பராக வந்துருந்தது. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு டைம் நம்ம சி போர்டு கொடுக்குற நம்பர் நீங்கள் டக்குன்னு வச்சுருங்க. ஏன்னா சி போர்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடிய நம்பர். சி போர்டு தான் எனக்கு அதிகமாக எடுப்போம். அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் சி போர்டு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுப்போம். அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக கொடுத்துருந்த வின்னிங் நம்பர். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனி, வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது கொடுக்கல. இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பார்ப்போம். நம்ம போன மாதம் பூராமே கொடுத்த நம்பர் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செம்மையாக வின்னிங் ஃபுல் டிஜிட் வரைக்கும் நிறைய கொடுத்துருக்கோம். வின்னிங் சூப்பர் சூப்பர் வின்னிங்காக கொடுத்துருக்கோம். இந்த மாதமும் அதிகமான எஃபெக்ட், அதை விட அதிகமான எஃபெக்ட் போட்டு கொண்டு வருவோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓகே, அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவோம், எழுநூற்றி மூணு, அதே மாதிரி இரநூத்தி எட்டு, இரநூ எட்நூற்றி ரெண்டு, அதே மாதிரி இரநூத்தி பன்னெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி போன வாரத்தில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் இரநூத்தி ரெண்டு, அதே கணக்கில் வச்சுக்குவோம். அதே மாதிரி இங்கே வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி வந்து அன்றைக்கி நமக்கு ட்ரா நம்பர். சரிங்களா? இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ட்ரா நம்பரை பேஸை வச்சுட்டு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும், அதையும் பார்த்தாலாம். ஏன்னா இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது, அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் இங்கே கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு மூணு டைம் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அந்த ரெண்டாம் நம்பரும் நமக்கு இங்கே கொஞ்சம் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? அந்த மாதிரி தான் வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் ரிஸ்ட் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். சரிங்களா? அதனால் பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் இங்கே most of the time pending number இங்கே மேட்ச் ஆகும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரக்கூடிய நம்பர் வந்து எனக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பன்னெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டுங்கிற இந்த மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதில் ஏ போர்டு எனக்கு பிரதானமாக கிடைக்கிது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. சரிங்களா? அது நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆட்டம் தான் இருக்குது. இப்படி நம்ம ஆறாம் நம்பருக்கு நமக்கு ஏற்றுனா சொன்னால் கண்டிப்பாக இந்த எட்டாம் நம்பருக்கு என்ன வரும், இதுதான் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஆறுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்ன முந்த நாள் அதுவும் வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி தான் தொடர்ச்சியாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் சி போர்டில் மட்டுமே நமக்கு பேசிக்காக வந்துக்கிட்டே இருக்குது வின்னிங் நம்பர். தொடர்ந்து இந்த மாதம் பூரா போன மாதம் பூராமே நீங்கள் சி போர்டு மட்டுமே ஆடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ட்ராவும் நம்ம சி போர்டு ஃபுல்லாகவே கொடுத்துருந்தோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, ஃபுல்லாகவே போய் செக் பண்ணி பாருங்கள். முப்பத்தி ஒரு ட்ராவுமே நம்ம வந்து சி போர்டு அக்யூரேட்டாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் தான் வரணும் அப்படின்னு அடித்து சொல்லி கொடுத்துருக்குறோம். அதுதான் வந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதத்துலேயே போன மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது டைம் ஏ போர்டு இதுதான் வரும்னு எதிர்பார்த்து நம்ம அடித்து சொல்லியிருக்கோம். அது மாதிரி வந்திருக்கு. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பி போர்ட்லேயும் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லேயும் நமக்கு இங்கே வந்து ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு தான் ஒன்பது நம்பர் வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் மேபி வரல அப்படின்னா ஒன்றாம் நம்பர் எதுக்கு ஒன்றாம் நம்பர் வருதுன்னா ஒன்றாம் நம்பர் வச்சாங்கன்னா வரும். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில். அப்படி வருதா ஏ போர்டில் ஒன்றா ஒன்றாம் நம்பர் வருதான்னு பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பது ஒன்று அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர். சரிங்க, என்னங்க அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆமாம், எனக்கு வந்து பி போர்டில் வந்து ஒன்றுக்கு அஞ்சுன்னு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பர் சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று போனால் மேலே, ஒன்று போனால் கீழே, அவ்வளோதான். இந்த ரெண்டே நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அது வந்து ஒன்று அஞ்சாம் நம்பராக இருக்கணும், இல்லை இதை விட ஒரு ஒரு நம்பர் கம்மி நாலாம் நம்பராக இருக்கணும். இது ரெண்டும் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வச்சு ஆடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதுபோக இன்றைக்கி எடுத்த நம்பர் எல்லாமே சின்ன நம்பர் தான். ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் உங்களுக்கு பெரிய நம்பர், எட்டாம் நம்பர். மற்றது எல்லாமே சின்ன நம்பர் தான். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஆகட்டும். இப்போ இதில் நமக்கு கிடச்சதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு மூ ரெண்டு மூணு ரெண்டு அவ்வளோதான். சரிங்களா? அவ்வளோதான் கிடச்சிருக்கு. அது போக ஒரு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, அவ்வளோதான். சரிங்களா? அதனால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா கண்டிப்பாக நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டமும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் எனக்கு கணக்கில் வருது. சரிங்களா? வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு வின்னிங், அருமையாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைக்கு சி போர்டு கன்ஃபார்மாக நீங்கள் எப்பயுமே கொடுப்பீங்களா? அது மாதிரி சி போர்டு என்ன வரும் அப்படின்னா எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா ரெண்டுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அமையுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நான் நினைக்கிறேன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வரணும். ஏன்னா பாருங்கள், இப்போ என்ன அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே சின்ன நம்பர். சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த கூட எடுத்துக்கங்க. கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்காக நீங்கள் அப்படியே வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த மாதிரி நம்பருக்கு கணக்கு மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு நம்பர் என்ன கொடுக்கணும்னா மூணாம் நம்பருக்கான பி போர்டில் மூணாம் நம்பருக்கான சான்ஸ். என்னங்க திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம இங்கே ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கே ஒன்றாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அது கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாம் நம்பருக்கே ஒன்றாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போது நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வேல்யூபிளான நம்பராக இருக்கணும் பாருங்கள். அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ நமக்கு பக்கம் பக்கமாக தான் வரணும், பக்கம் பக்கமாக தான் போகணுங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எழுநூற்றி மூணு, அதே மாதிரி எட்நூற்றி ரெண்டு, இரநூத்தி பன்னெண்டு, அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? இதான் ட்ரா நம்பர் பேஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்படி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது இதில் கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். இதில் அடிஷ்னலாக இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பர். என்னங்க திடீர்னு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு ரெண்டாம் நம்பர், இங்கே ஒரு ரெண்டாம் நம்பர், இங்கே ஒரு மூணு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஒரு ரெண்டாம் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்போ நாளைக்கு நீங்கள் ஆல் போர்டு என்ன தான் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர்.
எனக்கு ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. ஆறாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பர்சனலாகவே ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா நாளைக்கு ஒன்றாம் நம்பரும் இருக்குது ஆட்டத்தில், ரெண்டாம் நம்பரும் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டு ரெண்டு ஒன்று, அப்போ ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் இடத்துலலாம் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? ஆறாம் நம்பர் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட கிட்டத்தட்ட ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? ஏ போர்டில் மட்டும் ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் போர்டு வைஸாக நமக்கு நாளைக்கு வரணும். அதுதான் அதுதான் எனக்கு கணக்கு வரும். நாளைக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக ரெண்டாம் நம்பருக்கு மீ அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரே நமக்கு ரெண்டாம் ஆறாம் நம்பர் தான். அதுதான் எனக்கு தெளிவாக தெரியும். அதனால தான் கொடுக்குறோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நீங்கள் சொல் நாளைக்கு அப்படியே டபுள் சிக்ஸ்னு வந்தால் கூட வாய்ப்பு இருக்குங்க. நான் தான் சொல்லலாம், டபுள் சிக்ஸ்னு வர கூட வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டு ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எதுவும் உங்களுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஏ போர்டில் இருக்க ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி சி போர்டில் இருக்க ரெண்டாம் நம்பர், ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு இப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதில் இல்லைன்னா மறுக்க முடியாது. ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதனால தான் இவ்வளோ சொல்கிறேன். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னங்க ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, ஆமாம், இதில் மூணு ரெண்டாம் நம்பர் வந்துருக்கு, கண்டிப்பாக ஒரு ரெண்டாம் நம்பர் வரும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பர் வந்து நீங்கள் எங்கே வேணாலும் வரலாம், ஆல் போர்டில் எங்கே வேணாலும் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் நம்பர். அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வைப்பாங்க, ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா மூணு ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் திரும்ப வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதில் வந்து பன்னெண்டுன்னு வந்திருக்கு, அதில் அறுபத்தி ரெண்டுன்னு வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர். சரிங்க, இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். நீங்கள் ஆறாம் நம்பரும் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் நீங்கள் ஒன்பதாம் நம்பர் இதெல்லாம் வச்சாலே ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துடலாம். சூப்பராகவே வின்னிங் வரும். அதனால தான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். உங்களுக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி நேற்று உடைய ட்ராவை நீங்கள் யாராவது பார்க்காதவங்க பாருங்கள். ரெண்டாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், ஆல் போர்டில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதம் பூராமே ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதம் பூராமே நீங்கள் கொடுத்த ரிசல்ட் எனக்கு தெரியணுங்க அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்துலேயுமே இந்த மாதம், அதாவது ஏழாவது மாதம் பூராமே சூப்பராக வின்னிங் கொடுத்துருக்கோம். பக்காவான வின்னிங். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ஆறாம் நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க.